கள்ளக்குறிச்சி மாவட்டம், அது ஏன் கள்ளக்குறிச்சியின் மாவட்டம்? அந்த கள்ளம்னு சொன்னாலே அது அர்த்தம் வேற, கள்ள சாராயம். அதாவது தமிழ்நாட்டிலே அதிக கள்ளச்சாராயம் விற்கின்ற மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக கல்வராயன் மலையில காலங்காலமாக அங்க காய்ச்சறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். காய்ச்சறவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ, விற்கிறவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ. இவங்களை பிடிச்சி போலீஸ்ல பிடிச்சாங்கன்னா உடனே இவங்க கிட்ட இருந்து போன் வரும், ஐயா நம்மாலையா விட்டுடுங்க. இதனால தான் கடந்த ஆண்டு நம்ம பார்த்தோம், அறுபத்தி ஏழு பேர் தமிழக அரசால் கொலை செய்யப்பட்டார்கள். நாங்க இறந்தாங்கன்னு சொல்ல மாட்டேன் நான். தமிழக அரசு அறுபத்தி ஏழு பேரை கொலை செஞ்சிருக்கிறாங்க கள்ளக்குறிச்சியில, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். ஏன் நான் கொலை சொல்ல சொல்றேன்? அவங்களுக்கு தெரியாம எதுவும் கிடையாது, தெரிஞ்சுதான் கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அறுபத்தி ஏழு பேர் இறந்ததுக்கு திமுக தான் முக்கிய காரணம். ரெண்டு வகையான காரணம். ஒண்ணு, அந்த ஒருத்தர் கள்ள கள்ள சாராயத்தை சாப்பிட்டு ஒருத்தர் இறந்தாரு. அந்த இறந்தவர் கள்ள சாராயம் சாப்பிட்டு இறக்கல, வயிற்றுப்போக்கால் இறந்தார் என்று அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் வந்து தவறான ஒரு தகவல் வெளியில சொல்லிட்டார். அவர் மட்டும் உண்மையான தகவல் சொல்லி இருந்தார்னா குடிச்சவங்க மத்தவங்க எல்லாரையும் காப்பாத்திருக்கலாம். அவர் தவறா தகவல் என்ன சொன்னாரு, கள்ள சாராயம் குடிச்சு அவர் அவர் சிவகுமார் நினைக்கிற பேர், அவர் இறக்கல, வயிற்று போக்கால் இறந்துட்டாருன்னு தவறான செய்தி வேணுமே சொல்லிட்டார். அதனால மத்தவங்க கள்ளச்சாராயம் குடிச்சவங்க எல்லாம் வீட்டுல போய் பத்திரமா தூங்கிட்டு இருக்கிறான், தெரியாம தூங்கிட்டு இருக்கிறான். ஆனா அன்னைக்கு கலெக்டர் இல்ல இல்ல இது கள்ளச்சாராயம் சொல்லியிருந்தாருன்னா அவங்க அத்தனை பேரும் மருத்துவமனைக்கு போய் அவங்க உயிரை காப்பாத்திருக்கலாம். இன்னைக்கு அறுபத்தி ஏழு பேர் நம்ம இழந்திருக்க மாட்டோம். இதற்கு முழு காரணம் திமுக. இரண்டாவது காரணம் என்னன்னா, நான் சொல்லியிருக்கேன்ல, சாராயத்தை காய்ச்சறவனுக்கு ஒரு எம்எல்ஏ ஆதரவு, சாராயத்தை விற்கிறவனுக்கு இன்னொரு எம்எல்ஏ ஆதரவு, திமுக எம்எல்ஏ ரெண்டு பேரும். அன்னைக்கு நான் வந்தப்போ ஐயோ என்னால தாங்க முடியல, அவ்வளோ பேர் அப்படியே தெரு தெருவா அப்படியே தெரு தெருவா போனோம். இந்த தெரு ஒரு இந்த தெருவில் நாலு பேர் இறந்துட்டா, பக்கத்து தெருவில் போனா அங்க ஒரு பத்து பேர். எங்கேயா நடக்குமா ஐயா?